Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாய் இருப்போம். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். முடிவு பரியந்தம் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் எப்பொழுதுமே ஒரே நிலையில் இருக்க மாட்டார்கள். முடிவு பரியந்தமும் ஒரே தன்மையுடையவர்களாய் காணப்பட மாட்டார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, ஒரு மனிதன் முடிவு பரியந்தம் காணப்பட வேண்டும் என்பதாக. இந்த நாளிலே ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நேரத்திற்கு ஏற்பதாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ளுகிறோம். ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே எதிலே எல்லாம் முடிவு பரியந்தம் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். இங்கே பார்க்கிறோம், முதலாவதாக முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்பதாக. இந்த நாளிலே ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோம். அதிலே முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்பதாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ளாதபடிக்கு முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அப்படி இந்த நாளிலே நாம் காணப்படுகிறோமாம்? வேதம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். இரண்டாவதாக முடிவு பரியந்தம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது, வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக முடிவு பரியந்தம் கை கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய கிரியைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே தேவனுடைய கிரியைகள் எவைகள் என்பதை நாம் அறிந்து கொண்டு அதை ஒவ்வொரு நாளும் கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது முடிவு பரியந்தம் என்பதாக. முடிவு பரியந்தம் அவருடைய கிரியைகளை கை கொள்கிறவர்களாய் நாம் இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். மூன்றாவதாக எவைகளிலே முடிவு பரியந்தம் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே, கர்த்தாவே உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்து கொள்ளுவேன். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, மூன்றாவதாக முடிவு பரியந்தம் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, எதை முடிவு பரியந்தம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது அவருடைய பிரமாணங்களின் வழியை என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே அவருடைய வழியை நாம் அறிந்து கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். அதை நாம் ஒவ்வொரு நாளும் காத்து கொள்ளுபவர்களாகவும் இருக்க வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே அவருடைய பிரமாணங்களின் வழியை போதிக்கும்படியாய் கேட்டு அதை காத்து கொள்ளுகிற ஒரு மனிதனாக காணப்பட்டிருக்கிறார். இந்த நாளிலே நாமும் கர்த்தருடைய பிரமாணங்களின் வழியை முடிவு பரியந்தம் காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே தம்முடைய வழியையும் தெரிவிப்பார், தம்முடைய கிருபையையும் அளவில்லாமல் கொடுக்கிறவராய் காணப்படுவார். நான்காவதாக முடிவு பரியந்தம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது. எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம்.
இங்கே பார்க்கும்போது நான்காவதாக நம்பிக்கையினால் உண்டாகும் எல்லாவற்றையும் உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் என்று சொல்லி பார்க்கும்போது முடிவு பரியந்தம். ஆம் பிரியமானவர்களே, முடிவு பரியந்தம் தேவனை பற்றி கொண்டிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். முடிவு பரியந்தம் தேவனை சார்ந்து கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் இருப்போமே என்றால் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிறவராக காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, முடிவு பரியந்தம் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக முடிவு பரியந்தம் கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக முடிவு பரியந்தம் காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவதாக முடிவு பரியந்தம் பற்றி கொள்ளுபவர்களாகவும் இருக்க வேண்டும். இவைகளை செய்யும் போது நிச்சயமாய் இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருகிறவராய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். முடிவு பரியந்தம் எப்படிப்பட்டவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே முடிவு பரியந்தம் உம்மோடு கூட இருக்கிறவர்களாய் காணப்பட நீர் கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து முடிவு பரியந்தம் அவரில் நீங்கள் காணப்படும் போது நிறைவான ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.